Check it out. Check, check, check it out.
வணக்கமுங்க. எல்லாம் வணக்கமுங்க. எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நான் இப்போ ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனியிலேருந்து அங்கே பேசுகிறேன். நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குங்க கேட்டீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் தான் அங்கே இருக்குது. இது கிட்டத்தட்ட இந்த மேட்ரிமோனி ஆரம்பிச்சுங்க 16 வருஷம் ஆச்சுங்க அந்த முருகன் அருளால். இந்த 16 வருஷ காலகட்டங்களில் நிறைய சுபகாரியங்கள் முடிஞ்சுங்க. அந்த முருகன் அருளால் எல்லாம் சுபிட்சமாக இருக்காங்க. அது மாதிரி உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கு வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்துங்க 9095942631ங்க. என்னோட நம்பர் 9788338015. இந்த ரெண்டு நம்பர் வாட்ஸ்அப் நம்பருங்க. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா அனுப்பிச்சி விட்டீங்கன்னா நான் கம்ப்யூட்டரில் ஏற்றியாச்சு அப்படின்னா உங்களுக்கு ஐடி நம்பர் பாஸ்வேர்டும் கொடுத்தா நீங்கள் வீட்டில் இருந்த மேனிக்கே பார்த்துக்கலாமுங்க. உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் எந்த கான்செப்டில் பார்க்குறீங்க அந்த கான்செப்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா எல்லாமே எடுத்துக்கலாமுங்க. இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபீஸ் ஒட்டன்சத்திரத்தில் இருக்குது, நம்ம கோயம்புத்தூரில் இருக்கிறோம் அப்படின்லாம் சில பேர் கேட்குறாங்க. அந்த மாதிரியெல்லாம் இல்லைங்க. ஆஃபீஸ் ஒட்டன்சத்திரத்தில் இருந்தாலுமே நம்ம வரக்கூடிய ஜாதகமெல்லாம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூருங்க, திருப்பூருங்க, ஈரோடு, சங்ககிரி, பெருந்துறை, காங்கேயம், அதே மாதிரி தாராபுரங்க, இந்த மாதிரி எல்லா ஏரியாவிலேருந்தே வருதுங்க. பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, மடத்துக்குளமுங்க, கோயம்புத்தூர், மூலனூர், வெள்ளை கோயிலுங்க, கரூர், நாமக்கல், சேலம், சங்ககிரி. இது வந்து மாவட்ட ரீதியாக தான் போட்டிருப்போம். இப்போ திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல் மாவட்டத்தை சுற்றி எடுத்துக்கலாம், கோயம்புத்தூர் மாவட்டம்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தை சுற்றி எடுத்துக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம்னா ஈரோடு மாவட்டத்தை சுற்றி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லா மாவட்ட ரீதியாக தான் போட்டிருப்பணுங்க. கரூர் மாவட்டங்க, நாமக்கல் மாவட்டம், சேலம் மாவட்டம், இந்த மாதிரி தமிழ்நாடு முழுவதும் நமக்கு ஜாதகம் வந்துக்கிட்டு இருக்குதுங்க. அதே மாதிரி வெளி மாநிலங்கள்லேருந்து நமக்கு ஜாதகம் வருதுங்க. இங்கேருந்து சொந்த பிஸ்னஸுக்காக போயிருப்பாங்க, அவங்கெல்லாம் ஜாதகம் அனுப்பிச்சி விட்றாங்க. அதே மாதிரி வெளிநாட்டு வரன்கள் அதிகமாக வந்துகிட்டு இருக்குதுங்க. ஒவ்வொரு பையனும் சேலரி பார்த்தீங்கன்னாலே பொண்ணுங்க பசங்க ஜாதகம்லாம் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு 80 லட்சம் 90 லட்சம் வாங்குற பசங்க ஜாதகம் வெளிநாட்டு வரன்கள் அதிகமாக வந்துட்டு இருக்குதுங்க. இப்போ இந்த 2 வாரமாக பார்த்தீங்கன்னாலே டாக்டர் ப்ரொஃபைல் அதிகமாக வந்துட்டு இருக்குங்க. பூராமே MBBS முடிச்சுங்க, பிஜி முடித்த பசங்க பொண்ணுங்க ஜாதகம் நிறையா வந்துட்டு இருக்குதுங்க. இந்த மாதிரி உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் எந்த கான்செப்டில் பார்த்தாலும் சரி அந்த கான்செப்ட்டுக்கு தகுந்த மாதிரி நம்மள்ட்ட ஜாதகம் இருக்குதுங்க. இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா டீச்சர் லைனில் வேணும் அப்படின்னா டீச்சர் லைனில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம் பசங்க ஜாதகங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம் பசங்க ஜாதகங்க, ஸ்டேட் கவர்மெண்ட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம் பசங்க ஜாதகங்க, அதே மாதிரி பேங்க்கில் ஒர்க் பண்ணுற பொண்ணுங்க ஜாதகம் பசங்க ஜாதகங்க, ஐடி லைனில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம் பசங்க ஜாதகம், வெளிநாட்டு வரன்கள், இந்த மாதிரி டாக்டர் வரன்கள், இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த மாதிரி லட்சக்கணக்கான ப்ரொஃபைல் அந்த முருகனர்லாம் நிறைய நண்பர்கள் அனுப்பிச்சி விட்றாங்க. அதே மாதிரி சுபகாரியங்கள் அந்த முருகனர்லாம் நல்லா முடிஞ்சுக்கிட்டு இருக்குங்க. அது மாதிரி உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்துங்க 9095942631ங்க. என்னோட நம்பர் 9788338015. இந்த ரெண்டு நம்பர் வாட்ஸ்அப் நம்பருங்க. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா அனுப்பிச்சி விட்டீங்கன்னா உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் தேவையான வரன்களை நீங்களாவே தேர்ந்தெடுத்துக்கலாமுங்க.
உங்கள் பொண்ணுக்கு பிடிச்சிருக்கு, உங்கள் பசங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னாலும் உடனே கான்டாக்ட் பண்ணி நீங்கள் நேரடியாகவே கான்டாக்ட் பண்ணி பேசிக்கலாமுங்க. அந்த மாதிரி தான் இந்த வெப்சைட்டை இது ஓப்பன் பண்ணி வச்சுருக்கோம். நேரடியாகவே பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த 16 வருஷ காலகட்டங்களே நிறைய சுபகாரியங்கள் முடிஞ்சுங்க. அந்த முருகன் அருளால் சுபிட்சமாக இருக்காங்க. அதே மாதிரி உங்கள் பொண்ணுங்களுக்கு பையனுக்கு வரன் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா அனுப்பிச்சி விடுங்க. நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரமுங்க. உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் சீக்கிரம் திருமணம் நடக்க அந்த முருகன் அருளாலும் உங்கள் குலதெய்வத்தருளாலும் நான் வேண்டிக்கிறேங்க. நல்லதே நடக்கட்டும்னு நான் வேண்டிக்கிறேன். அதே மாதிரி உங்கள் விவசாயம் செழிக்கட்டும், உங்கள் தொழில் சிறக்கட்டும், எல்லாமே நல்லது கைகூடி வருங்க. வீட்டில் அப்பா அம்மாவை வீட்டில் வச்சு நல்ல முறையை பார்த்துங்க. நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரமுங்க. இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரம்.
ஆ ஆமாங்க. பேர்.